வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, மறைந்தும் பல கோடி மக்களின் மனதில் மனித கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல வெளியான இதயக்கனி படம் மீண்டும் ரீ ரிலீஸ். இந்த இதயக்கனி படத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலேயே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற படம் இது. உங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற அப்படிங்கிற பாடலை இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, இளைய தளபதி விஜய் அவர்களோட ஃபேன் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா லேடி வந்து இந்த மேடையில் இந்த பாடலை பாடியிருக்காங்க. ஏன்னா இளைய தளபதி விஜய் அவர்களோட பாடல் வந்து அந்த லெவலுக்கு அவருடைய பாடல் இல்லை, நம்ம மனசுல பதியல. அதனால தான் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களோட இசையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்ற பாடல் நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற. இந்த பாடலை தான் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு இப்போ எல்லாரும் பாடுறாங்க. ஆனா என்னதான் இந்த பாடலை பாடினாலும் அடுத்த எம்ஜிஆர் விஜய் அப்படின்னு சொன்னதுக்கு நிறைய பேர் வந்து இப்போ கொதிச்சு போயிருக்காங்க என்ன கேட்டீங்கன்னா. ஏன்னா புரட்சி தலைவர் அவர்களை மாதிரிலாம் யாராலையுமே வர முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சீனிவாசா தேட்டர் மேட்டுப்பாளையத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீனிவாசா தேட்டர் கிடையாது. இந்த தேட்டரில் ராஜபாட் ரங்கதுரை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவங்களோட மிகப்பெரிய நடிப்பில் இந்த திரைப்படம் ரீமாஸ்டர் வெர்ஷனில் மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தை பார்க்கறதுக்காக சீனிவாசா தேட்டருக்கு நான் போயிருந்தேன். ஒன்றுமே இல்லை, ஒருத்தர் டிக்கெட்டு வாங்கிட்டு இருக்காரு. வாங்கிட்டு அவர் வந்து ஒரு யதார்த்தமான முறையில் வந்து கூட இருக்கவங்ககிட்ட அரட்டை வச்சிருந்தார். என்ன சொன்னார்னா, சிவாஜி அவர்களை மாதிரி எம்ஜிஆரால் கூட நடிக்க முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டாரு. உடனே வந்து அவர் அடிக்க வந்துட்டாங்க. மூணு நாலு பேர் அடிக்க வந்து சண்டை போடுற மாதிரி வந்துட்டாங்க. அந்த லெவலுக்கு புரட்சி தலைவரோட ரசிகர்கள் வந்து ரொம்பவே வெறித்தனமான அன்பு அவர் மேலே வச்சிருக்காங்க. இப்போ இளைய தளபதி விஜய் அவர்கள் அடுத்த எம்ஜிஆர் சொன்னதையே நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எம்ஜிஆரோட கால் நகத்துக்கு கூட நீங்கள் வர முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்களோட இடத்தெல்லாம் வந்து யாராலையுமே பிடிக்க முடியாது. அந்த லெவலுக்கு இப்பவும் மனித தெய்வமா புரட்சி தலைவரோட ரசிகர்களும் மக்களும் வந்து தூக்கி வச்சு இப்போ கூட வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அவருடைய இடத்துக்குலாம் யாராலையும் வர முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட ஒவ்வொரு திரைப்படமும் ரீமாஸ்டர் வெர்ஷனில் ரீ ரிலீஸ் பண்ணும்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட திரைப்படத்தை விட அதிகமான திரையரங்குகளை தான் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அதிகமான திரையரங்குகளை தான் எப்பவுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு தான் அவருடைய திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த படத்தை வந்து ஈவினிங் ஷோ போய் பார்ப்போம். அந்த லெவலுக்கு வெறித்தனமான புரட்சி தலைவரோட ரசிகர்களை வந்து இன்னமும் எதிர்த்தா இருக்காங்க. இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேயே மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற ஒரு படம் இதயக்கனி என்ன கேட்டீங்கன்னா. இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு புதிய திரைப்படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இந்த படத்தை ரீமாஸ்டர் வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா ட்ரைலர்லாம் போட்டிருக்காங்க. ட்ரைலர் வந்து ஒரு புது படம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. சவுண்ட் எஃபெக்ட்டும் சரி, பாடல்களும் அதே மாதிரி தான் இருக்குது. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரோட நடிப்பில் ரீமாஸ்டர் வெர்ஷனில் சில திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. புரட்சி தலைவர் அவர்களோட மாறுபட்ட நடிப்பில் வந்து அடிமை பெண் இந்த படம் வந்து நிறைய திரையரங்க கொடுத்துருந்தாங்க. இந்த படத்துக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் இந்த படத்தை ரீமாஸ்டர் வெர்ஷனில் ரொம்பவே சிறப்பான முறையில் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஆயிரத்தில் ஒருவன் இந்த படத்தையும் இந்த படத்தையும் ரீமாஸ்டர் வெர்ஷனில் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. இந்த இரண்டு திரைப்படங்களுமே ரீமாஸ்டர் வெர்ஷனில் புதிய திரைப்படம் மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. திரையரங்குகள் அதிகமாகவே கொடுத்துருந்தாங்க இந்த இரண்டு திரைப்படத்துக்கும். ஆயிரத்தில் ஒருவன், அடிமை பெண், அதே மாதிரி நினைத்ததை முடிப்பவன் இந்த படத்தையும் வந்து மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் வந்து குறைவான திரையரங்குகள் தான் பண்ணாங்க. தேவி பாலாவை இந்த திரைப்படத்தை நான் போய் பார்த்தேன். புதிய திரைப்படம் மாதிரி தான் இந்த படத்துக்கு தேவி பாலால கூட்டம் இருந்தது. அதே மாதிரி ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டலில் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீமாஸ்டர் வெர்ஷனில் பண்ணல, அப்படியே தான் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. ரீமாஸ்டர் வெர்ஷனில் பண்ண மாதிரி தெரியல. இந்த மூன்று திரைப்படங்களுமே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு புதிய படங்கள் பார்க்குற மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. இப்போ அதற்கு பிறகு இதயக்கனி படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்களோட இதயக்கனி படத்துக்கு அவரோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இந்த படத்தை நம்ம எல்லாரும் திரையரங்குகளில் போய் பார்ப்போம். இப்போ புரட்சி தலைவர் அவர்களோட இதயக்கனி படம் மீண்டும் ரீ ரிலீஸை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.